எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம். அப்போ அந்த சிரசுக்கே சக்தி கொடுக்கக்கூடிய, அதாவது எனர்ஜி கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தோம்னா அது வயிறு மூலையில ஒரு வாட்டர் டேப் வைக்கிறது. அக்னி மூலையில ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் வச்சிருக்கேன், அதுக்கு நான் தினமும் நான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சில வீட்டில் செய்யறது. கிச்சன்லேருந்து வெளியே இருக்கக்கூடிய கழிவு நீரை அங்கே தேங்க வச்சு வெளியேற்றுறது. வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை நான் சின்னதாக ரெண்டு மூணு காய்கறி தோட்டம் வச்சிருக்கேன், அது அக்னி மூலையில் வச்சிருக்கேன். இந்த மாதிரி செய்யற அனைத்து விஷயமே அதை அக்னி மூலையில உள்படிக்கட்டு வைக்கிறாங்க. அக்னி மூலையில உள்படி படிக்கட்டு வரும்பொழுது அது ரெண்டு விஷயமான வாஸ்து தவறுகளை கொடுக்குது. ஒன்று வாஸ்து பாரத்தை கொடுக்குது, வாஸ்து வெட்டையும் கொடுக்குது. அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த வீட்டில் பெண்கள் எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம ஈசானிய மூலையை மையமாக வச்சு நம்ம விளக்கம் கொடுத்துருந்தோம் லாஸ்ட் வீடியோவில். இப்போ அந்த சிரசுக்கே சக்தி கொடுக்கக்கூடிய, அதாவது எனர்ஜி கொடுக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தோம்னா அது வயிறு பகுதி தான். சிரசுக்கு மட்டும் கிடையாது, உடல் உடலுக்குமே சக்தி கொடுக்கக்கூடிய இடம் வயிறு பகுதி தான். அப்போ வீட்டுக்கும் அதே வயிறு பகுதி இருக்குன்னு நம்ம சொல்றோம். அது எங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா அதுதான் அக்னி மூலை. நம்ம உடல்ல உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடியதே வயிறுல தான். ஏன் உஷ்ணம் வயிறுல அதிகமாக இருக்கணும்? காரணம் என்ன அப்படின்னா நம்ம உண்ணக்கூடிய உணவை அந்த வயிறு பகுதி ஜீரணம் பண்ணுது. ஜீரணம் பண்ணி இருக்கக்கூடிய சத்து பொருட்களை ரத்தத்துல கலக்குது. மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை மலக்குடல் வழியா நம்ம வெளியேற்றிடுறோம். இது சத்தமே இல்லாம இது போன்ற பல விஷயங்களை நம்ம வயிறு பகுதி செஞ்சுட்டு இருக்கான்னா செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதுதான் நம்ம உடலுக்கு தேவையான அனைத்து வளர்ச்சியுமே அந்த வயிறு பகுதி தான் நம்ம கொடுக்குது. இதை நம்ம யாருனாலும் மறுக்க முடியாது. இப்போ அதே போலதான் நம்ம வீட்டில் அக்னி மூலைன்னு சொல்லக்கூடிய கிழக்கும் தெற்கும் சேரக்கூடிய இடமான அந்த பகுதியை நம்ம வீட்டோட வயிறு பகுதி நம்ம சொல்றோம். அந்த வீட்டோட மொத்த வளர்ச்சியுமே இந்த இடம் சத்தமே இல்லாம செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ ஈசானிய மூலையை நம்ம ஆணோடைய மூளை அப்படின்னு சொல்றோம். அதே போல இப்போ அக்னி மூலையை நம்ம பெண்ணோட மூளைன்னு சொல்றோம். இது பெண்ணுக்கான பகுதி. இந்த இடம் பாதிக்கப்படும் போது, இந்த இடம் வாஸ்துப்படி சரியான முறையில் நம்ம கட்டடம் அமைக்காத பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை டைரக்டா அதை அஃபெக்ட் பண்ணுது. ஏன்னா கிச்சனோட அடிப்படையே உணவு உற்பத்தி பண்றதும் நெருப்பு சம்பந்தப்பட்ட நிகழ்வு தான் அங்கே அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அக்னி மூலைக்கு வந்து கிச்சனுக்கார ஒதுக்குறோம். ஆனால் இதில் அக்னி மூலை பாதிக்கப்படுற மாதிரி ஒரு கட்டிடம் இருக்குது அப்படின்னா அது எந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குன்னா, அக்னி மூலையில் ஒரு வாட்டர் டேப் வைக்கிறது, அக்னி மூலையில் ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் வச்சுருக்கேன், அதுக்கு நான் தினமும் நான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன் அப்படின்னு சில வீட்டில் செய்கிறது. கிச்சன்லேருந்து வெளியே இருக்கக்கூடிய கழிவு நீரை அங்கே தேங்க வச்சு வெளியேற்றுறது.
வீட்டுக்கு தேவையான காய்கறியில நான் சின்னதாக ரெண்டு மூணு காய்கறி தோட்டம் வச்சிருக்கேன், அது அக்னி மூலையில வச்சிருக்கேன். இந்த மாதிரி செய்யற அனைத்து விஷயமுமே அக்னியில இருக்கக்கூடிய தன்மையை நம்ம கெடுக்கிறதுக்கு சமம். அப்போ இங்க அந்த மாதிரி தவறு நடந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்பட்டு அந்த ரத்தத்துல அந்த அஜீரணமாகாத அந்த கழிவு ரத்தத்துல கலந்து அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கதானே கொடுக்குது. எந்த மாதிரி பிரச்சனை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ரத்தத்துல கழிவுகள் சேரும்போது முடக்குவாதம் சம்பந்தப்பட்ட விஷயம், அதுபோல ரத்தம் கெட்டு போனா என்னென்ன பிரச்சனை வருமோ எல்லா பிரச்சனையுமே அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு வரும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, அலர்ஜி, அதே போல கொழுப்பு கட்டி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஈவன் கேன்சர் வரைக்கும் கூட அந்த வீடு அந்த இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த பிரச்சனையை கொடுக்குதா அப்படின்னா நூறு சதவீதம் கொடுக்குது. நம்ம கண் கூட அதை பார்க்குறோம். முக்கியமா வாழை மரம், நீர் சம்பந்தப்பட்ட மரம். இப்போ மரங்கள்லேயே நீர் தன்மை அதிகமாக உள்ள மரம் எதுவும் பார்த்தோம்னா வாழை மரம். இப்போ கூட இந்த கிட்னியில கல் இருந்துச்சு அப்படின்னா அந்த வாழை நீர் குடிச்சோம் அப்படின்னா கல் கரையுதுன்னு சொல்றோம். அது எப்படி ப்ரிப்பேர் பண்றாங்க? வாழை மரத்தை வெட்டி அதில் சின்னதாக ஒரு பள்ளம் தோண்டி அது ஒரு சின்ன துணி போட்டு மூடி ஓவர் நைட் அதை விட்டுறாங்க. காலையில் அதிகாலையில் பார்க்கும்போது அந்த நீர் உற்பத்தியாகி இருக்குது. அந்த நீரை குடிக்கிறது மூலமாக கிட்னி கூடிய கல் சரியாகுது அப்படிங்கிறதான் நிறைய பேரால் சொல்லப்படக்கூடிய விஷயம். மரத்துக்கு வரும். அது போல மற்ற எந்த மரத்துக்கு அந்த அளவுக்குலாம் நீர் உற்பத்தியாகி வராது வெட்டணும் அப்படின்னா. அதனால வாழை மரமும் நம்ம முக்கியமா நம்ம அகற்ற சொல்றோம். வாழை மரம் அக்னி மூலை இருக்கக்கூடிய பல வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அங்கே கண்டிப்பாக கேன்சர் உள்ள ஆள் ஒரு ஆள் அங்கே இருக்க தான் செய்கிறாங்க. என்ன ஒரு சில வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா உள் படிக்கட்டு, அதாவது வீட்டுக்குள்ள படிக்கட்டு, வெளியே படிக்கட்டு இல்லாமல் வீட்டுக்குள்ள படிக்கட்டு வைக்கிறாங்க. அந்த மாதிரி படிக்கட்டு வைக்கும் பொழுது அதை அக்னி மூலையில உள் படிக்கட்டு வைக்கிறாங்க. அக்னி மூலையில உள் படி படிக்கட்டு வரும் பொழுது அது ரெண்டு விஷயமான வாஸ்து தவறுகளை கொடுக்குது. ஒன்று வாஸ்து பாரத்தை கொடுக்குது, வாஸ்து வெட்டையும் கொடுக்குது. அந்த மாதிரி கொடுக்கும்போது அந்த வீட்டுல பெண்கள் பிறப்ப அது குறைச்சிருது, இல்லை பெண்கள் பிறப்பதே இல்லாம ஆக்கிருது அந்த வீட்டுல. ஏன்னா அங்க பெண்கள் தன்மை பாரமா இருக்கும்போது அந்த பெண் அங்கிருந்து வளர முடியாது. அங்க ஆண்கள் பிறப்பதே ஆண்களோட இருப்பிடமாவே அது அதிகமா மாறதை நம்ம பார்க்கிறோம். இன்னொரு ஆங்கிள் பார்த்தோம் அப்படின்னா அது அது கிச்சன் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல கிச்சன் இல்லாம படிக்கட்டு இருக்கு. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி அங்கே சமைப்பதை குறைச்சிக்கிறாங்க. வீட்டுல சமைக்கிறது ரொம்ப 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 அரிதாக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஹோட்டல்ல சாப்பிட்ற மாதிரி ஆக்கிறாங்க. அது ஒரு பாய்ஸ் ஹாஸ்டல் மாதிரி ஆயிருது அந்த வீடு. எப்படி அக்னி மூலையில நம்ம படிக்கட்டு, அதாவது உள் படிக்கட்டு வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்றோமோ அதே போல அக்னி மூலையில மேலில நீர் தொட்டி, அதாவது ஓவர் ஹெட் டேங்க்கும் நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொல்றோம். அதுவும் ஒரு பெண்கள் தன்மையை அது வந்து அழுத்துது அப்படின்னு நம்ம சொல்றோம். அதனால அங்க இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு வாஸ்துவோட விதி. இது போன்ற ஆக்னிய பாரம் உள்ள, அதாவது அக்னியில படிக்கட்டுகளும் அக்னியில ஓவர் ஹெட் டேங்க்கும் வைக்கக்கூடிய வீட்டுல பார்த்தோம் அப்படின்னா அந்த வீட்டுல கூடிய பெண்களுக்கு திருமண தடை ஏற்படுத்துது. திருமணம் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அக்னி மூலைக்கு அதிபதி யாருன்னு பார்த்தோம்னா சுக்கிரன். சுக்கிரனால கலஸ்தரக்காரன், அது திருமணத்துக்குள்ள ஒரு கிரகம்.
அது பாதிக்கப்படும் போது இவங்களுக்கு திருமணத்தையும் பாதிக்குது. முக்கியமாக அக்னி மூலையில் பாதிக்கப்பட்டு அது நீர் அதிகமாக இருந்தது மூலமாக அவங்களுக்கு ஒரு ஸ்கின் அலர்ஜியோ ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் டாக்டர் மூலமாக நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நிறைய பேர் நாங்கள் டெஸ்ட் எடுத்தோம், எல்லாம் செக் பண்ணி பார்த்தோம், ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வீட்டுக்கு நம்ம போய் பார்க்கும்போது அக்னி மூலை சரி செய்யாமல் இருக்குது. அதை நம்ம சரி செய்யும் போது தான் இவங்களுக்கு எந்த நோய் அப்படி இருக்குங்கிறதே அவங்க டாக்டர்னால நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மருத்துவ டெக்னாலஜி மூலமாக நம்ம எல்லா நோயுமே உடனடியாக கண்டுபிடிக்க முடியுமானா அது ரொம்ப ரொம்ப குறைவு தான். இன்னும் அக்னி மூலையை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி உங்கள் வீட்லேயும் இது சார்ந்த ஒரு அக்னி குறைவுள்ள ஒரு அமைப்பு வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் உடனே நீங்கள் சரி செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவிங்க. அதுக்கான வீடியோ நான் உங்களுக்கு நான் வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நான் போடுறேன். நன்றி.